ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இன்று நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெரிய அக்ரஹாரம் பகுதியில் தான் இருக்கோம். கடந்த இருபத்தைந்து ஆண்டு காலமாக ஐந்து ரூபாய்க்கு மருத்துவம் பார்க்கக்கூடிய சிஃபா இலவச மருத்துவ முகாம் அப்படிங்கிற ஒரு பகுதியில தான் இப்போ நம்ம உட்காந்துருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அறக்கட்டளையோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய கலாச்சார கழகம். இந்த இஸ்லாமிய கலாச்சார கழகத்துக்கு ஷார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஐசிஓன்னு வச்சுருக்காங்க. இந்த இந்த அமைப்போட இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் என்னென்ன நலத்திட்டங்கள் செஞ்சுருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து வருட காலமாக இருபத்தஞ்சு நோயாளிகளுக்கு வந்து இலவசமாக மருத்துவம் பார்த்துருக்குறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலவச திருமணம், ஐந்து பவுன் நகை மற்றும் சீர்வரிசையோட நூறு பேருக்கு அசைவ விருந்து, மிகப்பெரிய அசைவ விருந்தோட ஒரு நூறு பேர்த்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா திருமணம் செஞ்சு வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முப்பத்தைந்து ஆண்டு காலமாக கூட்டு குர்பானி திட்டம் அப்படிங்கிற இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் கிலோ அந்த குர்பானிங்கிற போது பார்த்திங்கன்னா மூவாயிரம் கிலோ வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து உதவி செய்கிறதாகவும் அது முப்பத்தைந்து ஆண்டு காலம் செஞ்சுட்டு வரதாகவும் சொல்கிறாங்க. அதே மாதிரியே ரமலான் மாத காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பதினாலாயிரத்தி இரநூறு பேருக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள உணவுப் பொருட்கள் அப்படிங்கிறத வந்து இருபத்தி ஐந்து லட்சம் லட்சம் இருபத்தைந்து லட்சம் பேருக்கு வந்து இது வரைக்கும் செஞ்சுருக்கிறாங்க. அதே மாதிரி கல்வி உதவித்தொகை ஒரு இரநூத்தி ஐம்பது நபர்களுக்கும், நோட் புத்தகம் வந்து ஒரு பதினையாயிரம் நபர்களுக்கும் இந்த மாதிரி எண்ணற்ற சேவைகள் செஞ்சுருக்காங்க. இந்த சேவைகள் என்னென்ன இது வரைக்கும் செய்துள்ளார்கள், எப்போ இருந்து செய்துள்ளார்கள் என்பது குறித்து இந்த ட்ரஸ்டோட நிறுவன தலைவர் திரு ஐசிஓ நாசர் அவர்களிடம் நம்ம இதை பற்றி முழுவான விளக்கங்கள் கேட்க போகிறோம். ஜி
அதுதான்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐசிஓ அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம், இது எப்போ துவங்கப்பட்டது?
ஐசியூ அப்படிங்கிறது இஸ்லாமிக் கல்ச்சுரல் ஆர்கனைசேஷன், தமிழில் சொன்னால் இஸ்லாமிய கலாச்சார கழகம் அப்படின்ட்டு பேர். இது வந்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணில் ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜில் படிச்சுட்டு இருந்தோம். அப்போ ப்ரொஃபஸர் மஸ்கர் நஜீப் கான் அப்படின்ட்டு ஒரு திருச்சி ஜமாமது க கல்லூரியுடைய பேராசிரியர் இருந்தார். அவர் வந்து கெமிஸ்ட்ரிக்கு வந்திருந்தார் எங்கள் நான் அந்த ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்கும்போது. அப்போ வந்து அவர் இந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்ட்டு நாள்தோறும் நற்பணிகள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஜாதி, இனம், மொழிக்கு அப்பாற்பட்டு சமத்துவத்தோட எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சேவையாற்றணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த எண்ணத்தோட நோக்கத்தோட இதை ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு நாங்கள் என் கூட இந்த ஸ்டூடெண்ட்டு எல்லாமே சேர்ந்து பண்ணணும்னு சொல்லி ஒரு மசூரா ஆலோசனை செஞ்சு அப்போ ஆரம்பிச்சது தான். அவர் தான் ஃபவுண்ட்ரு மஸ்கர் நஜீப் கான், பிஹெச்டி ஜமாமுத் காலேஜில் இருந்தவர். அவர் தான் இந்த ஐசிஓவுக்கு ஃபவுண்டராக இருந்து எல்லா வகையிலுமே எங்களுக்கு ஆக்கம் கொண்டு வழிநடத்தி சென்று சென்று கொண்டு இருக்கின்றார். ஏறக்குறைய நாற்பத்தி ரெண்டு ஆண்டு இன்னைக்கு போயிட்டுருக்கு.
நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக பண்ணிட்டு இருக்கீங்க.
நாற்பத்தி ரெண்டு ஆமாம் சார்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிஃபா மருத்துவமனை வந்து ஆரம்பிச்ச ஒரு இருபத்தஞ்சி வருடம் ஆகுதுங்களா?
ம் ஆமாம்
எவ்வளோ நோயாளிகளுக்கு, இருபது லட்சம் நோயாளிகளுக்கு வந்து மருத்துவம் பார்த்து இருக்கிறதா சொல்லிடுறீங்க. அது அஞ்சு ரூபாய்க்கு.
ஆமாம் ஆமாம்.
எந்த மாதிரியான நோயாளிகளுக்கெல்லாம் வந்து இந்த மருத்துவம் பார்க்குறீங்க?
இங்கே நாங்கள் பார்க்குறது குழந்தைகள், பெரிய பெரியவங்க, பெண்கள், பலதரப்பட்ட நோயாளி இங்கே வருவாங்க. குறிப்பாக காய்ச்சல், இந்த தலைவலி, இது இல்லாமல் B P B P sugar sugar patient, இது இது மாதிரி பண்ண எல்லாத்துக்குமே ஓபி என்னென்ன இருக்குது எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து பார்க்குறோம். இது மாதிரி உடலில் கொஞ்சம் சரியில்லாதவங்களுக்கு இங்கேயே எங்கள் ஹாஸ்பிட்டல்லையே பெட்டு போட்டிருக்கோம். அந்த ட்ரிப்ஸு நம்ம குளுக்கோஸ் ட்ரிப்ஸ் நம்ம அங்கேயே இறக்கி அவங்களுக்கு உண்டான ஏற்பாடு செஞ்சு கொடுக்குறோம். இது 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 இல்லாமல் சுவிட்சர் ஏதாவது அடிக்கடி படிச்சுன்னா தையல் போடுறது, ட்ரெஸ்ஸிங் பண்ணுறது, அந்த மாதிரி இங்கே நம்ம பண்ணி கொடுக்குறோம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு எமர்ஜென்சியான ஒரு எல்லா ஒர்க்கும் இங்கே நம்ம பண்ணுற மாதிரி இங்கே இது பண்ணியிருக்கோம். எங்களுடைய டாக்டர்மா பேர் தமயந்தி குகநாதன் அப்படின்ட்டு அவங்க டாக்டர்மா, அவங்க ஒரு சர்வீஸ் மைண்டோட எங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இது இல்லாமல் அந்த சொட்டு மருந்து, போலியோ சொட்டு மருந்து, அது வந்து கவர்மெண்ட்டில் ஊற்றும் போது நம்ம ஹாஸ்பிட்டல் தான் இங்கே தான் கொண்டு வந்து ஊற்றுவாங்க. எப்பப்பெல்லாம் கவர்மெண்ட்டில் போடுறாங்களோ இப்போ எல்லாமே இங்கே ஹாஸ்பிட்டலில் நம்ம கொடுத்துருவோம். அத்தனை குழந்தைகளும் இங்கேயே போலியோ சொட்டு மருந்து இங்கே தான் நம்ம ஹாஸ்பிட்டலில் இது பண்ணுவாங்க. இது இல்லாமல் ஆஸ்துமா சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு ஏதாவது சுற்றி வரதா இருந்தால் அந்த கவர்மெண்ட் சார்பாக அதுக்கு நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மெடிசன்லாம் கொடுத்துருவோம், நம்ம அவங்களுக்கு உண்டான இதை மெடிசன் பண்ணி கொடுப்போம். இது இல்லாமல் வாரம் ஒரு ட்ரிப்பு புதன்கிழமை சென்ட்ரல் ஹாஸ்பிட்டல் அப்படின்ட்டு ஆரம்ப சுகாதார ஆஸ்பத்திரியிலேருந்து நம்ம இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க. வந்து ஒரு நாள் ஹாஸ்பிட்டலில் அவங்ககிட்ட நாங்கள் கொடுத்துருவோம். அப்போ அவங்க வந்து இந்த லொக்காலிட்டி இருக்கக்கூடிய லேடிஸு, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய லேடிஸு, அவங்களுக்கு வந்து என்னென்ன ஒன்றுமோ கவர்மெண்ட்டில் செய்யக்கூடிய எல்லா விதமான மருந்து, மாத்திரை, இன்ஜெக்ஷன் எல்லாமே இங்கே நம்ம ஹாஸ்பிட்டலில் கொடுக்குறோம். அது வந்து வாரம் ஒரு ட்ரிப்பு, இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு ட்ரிப்பு, இல்லை மந்த்லி ஒரு ட்ரிப்பு, இந்த மாதிரி அவங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இங்கே வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து செஞ்சுட்டு போவாங்க. இல்லாமல் எங்கள் ஹாஸ்பிட்டலில் அந்த தடுப்பூசி போடுறது, என்னென்ன அந்த டைமுக்கு உண்டானது எல்லாமே நம்ம ஹாஸ்பிட்டலில் மக்களுக்கு என்னென்ன தேவையோ அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, அந்த கால நிலைக்கு தகுந்த மாதிரி எல்லாமே நாங்கள் பண்ணி வரவங்களும் ஒரு நம்பிக்கையாக வராங்க. ஒரு எப்படி ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து நோயை குணப்படுத்தி போகிறாங்களோ அது மாதிரி இங்கே ட்ரீட்மெண்ட் எல்லாமே ரொம்ப ஹைஜீனிக்காக நம்ம வச்சுருக்கோம். அது எந்த ஒரு குறைபாடுமே நம்ம அதில் வைக்கிறது இல்லை. நம்ம டேப்லெட்டு, இன்ஜெக்ஷன், மெடிசன் ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட் ஃபுல்லாக ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் எப்படி ஒரு கொடுப்பாங்களோ அதே மாதிரி நாங்கள் ஹைஜீனிக்காக நம்ம இங்கே எல்லா ட்ரீட்மெண்ட்டும் நம்ம இங்கே கொடுத்துட்ருக்கோம். அதனால் மக்கள் நம்பிக்கையாக வராங்க, வந்து எல்லாமே குணப்பட்டு சென்று போயிட்டுருக்காங்க. ஏறக்குறைய ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக இறையர்களால் நடந்துட்டுருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆ சொல்லுங்க.
ரெண்டு ரெண்டு ஆஸ்பத்திரி இருக்குது. ஒன்று இங்கே பிபி அக்ரஹாரம், ஒன்று ஒன்று ஈரோடு. ஈரோடு அந்த காமராஜர் புரம் அப்படிம்பாங்க, அந்த பட்டக்காரர் வீதி அப்படிம்பாங்க. அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் ரன் பண்ணிட்டு இருக்கோம். மொத்தம் ரெண்டு ஆஸ்பத்திரி ரன் பண்ணுறோம்.
சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இலவச திருமணத்துக்கு வந்து நிறையா உதவிகள் செய்கிறதா சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரியான உதவிகள் செய்கிறீங்க? இது வரைக்கும் எத்தனை நபர்கள் செஞ்சுருக்கிறீங்க?
இது வரைக்கும் ஒரு நூறு பேர்த்துக்கு பக்கம் இலவச திருமணம் பண்ணி வச்சுருக்கோம். இது ஆரம்பத்தில் ஈரோட்டில் முத முதல்ல அந்த இலவச நிக்கா அப்படிங்கிற ஒரு நிகழ்வை நாம் தான் காமிச்சு காமிச்சு கொடுத்தோம். இன்றைக்கி மறுபடியும் எங்களை சார்ந்து ஒன்றும் சில பேர்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு அஞ்சு பவுன் நகை ஒரு மணப்பெண்ணுக்கு, இது இல்லாமல் சீர்வரிசை, ஒரு மாதத்துக்கு உண்டான மளிகை ஜாமான், பொண்ணு மாப்பிள்ளைக்கு உண்டான துணிமணி, அவங்களுக்கு பொண்ணு வீட்டுக்கு ஒரு ஐம்பது பேர், மாப்பிள்ளை வீட்டுக்கு ஒரு ஐம்பது பேர், நூறு பேர்த்துக்கு ஒரு அசைவ ஒரு நல்ல ஒரு பிரியாணி விருந்து இதெல்லாம் கொடுத்து அவங்க சந்தோஷமா அவங்கள திருமணம் படிச்சு வச்சு ஒரு சந்தோஷத்தில் அவங்க எல்லாமே செஞ்சு வைக்கிறோம். அவங்களும் திருமணம் முடிச்சுட்டு சந்தோஷமா இது வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நூறு பேர்த்துக்கு பக்கம் நாங்கள் வாழ்ந்துட்டு இது பண்ணிட்டு
இப்போ எந்த மாதிரியான மக்களுக்கு அந்த திருமண உதவி வழங்குறீங்க? அப்படி திருமண உதவி தேவைப்படுறவங்க உங்களுக்கு எப்படி தொடர்பு கொள்ளணும்?
ஆரம்பத்தில் நான் நாங்கள் ஃபஸ்ட்டு இது ஆரம்பிக்கும் போது சில ஸ்பான்சர் மூலியமாக தான் எல்லாமே நாங்கள் இது பண்ணிட்டு இருக்கோம். அவங்க தான் ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு முதிர்கன்னி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, வயசுக்கு அதிகமானவங்க, ஒரு முப்பது வயசுக்கு மேலே. ஃபஸ்ட்டு கான்செப்ட் அப்படி தான் வச்சிருந்தோம். முப்பது வயசுக்கு மேலே ஒரு முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தஞ்சு வயசு பொண்ணுக்கு யார் திருமணம் ஆகாது அந்த பெண்களை ஃபஸ்ட் நம்ம சாய்ஸாக எடுத்தோம். நம்ம அந்த பெண்களை வச்சு நம்மளே போய் நேரடியாக போய் பார்த்து ஒரு அப்ளிகேஷன் கொடுக்க சொல்லி வாங்கி நம்ம அதை ஒவ்வொரு வீடாக அவங்க டோர் போய் எப்படி கரெக்டாக சரியான பார்த்து அது மாதிரி பார்த்தா நம்ம ஃபஸ்ட்டு அந்த முதிர்கன்னி அப்படின்னு அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு பிரின்ஸ் நம்ம கொடுக்குறோம். அதில் பார்க்கும்போது வந்து ரொம்ப வறுமையான சூழ்நிலை. சில பெண்கள்லாம் கார வேலைக்கு போகிறது, வீட்டு வேலைக்கு போகிறது, சாயப்பட்டைக்கு போகிறது, இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை. திருமணம் அப்படின்னா வாழ்வு நடக்குமா அப்படின்ட்டு ஒரு சுச்சுவேஷன் அவங்களுக்கு இருக்கும். அந்த பெண்களுக்கெல்லாம் ஏரியாலாம் நாங்கள் ஒரு நல்ல ஒரு திருமணத்தை முடிச்சு கொடுத்து அவங்க குழந்தை குட்டியோட சந்தோஷமா இருக்கிற சூழ்நிலை இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். அதுக்கு எங்களுக்கு நிறைய ஸ்பான்சர் கொடுத்துருக்காங்க. இல்லை இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு யார் யாரெல்லாம் எந்தெந்த வகையில ஸ்பான்சர் பண்ணாங்களோ அத்தனை பேர் இந்த நல்ல நேரத்தில்
இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதிர்கன்னிகளுக்கு மட்டும்தான் உதவி செய்கிறீங்களா, இல்லை ஏழை எளிய மக்களுக்கும் உதவி செய்கிற மாதிரி ஐடியா?
இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரின்ஸ் அப்படிங்கிறது தான் முதிர்கனி. அப்புறம் எல்லாமே ஏழைகள் எல்லாமே எல்லாத்துக்கும் நம்ம பண்றோம். அதுல வந்து மாற்றம் இல்லை.
அவங்க எப்படி உங்களுக்கு தொடர்பு கொள்றது?
அது நாங்கள் அந்த டைமில் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுவோம். இல்லை தெரிஞ்சவங்க மூலியமாக நாங்கள் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருவோம். பள்ளிவாசலில் எல்லா பள்ளிவாசலையுமே நாங்கள் வந்து சொல்லிடுவோம். பள்ளிவாசலில் போர்டெல்லாம் போஸ்ட் ஒட்டிடுவோம். இந்த மாதிரி யார் யாரெல்லாம் திருமணத்துக்கு தயாராக இருக்காங்களோ அவங்க எங்களை அணுகுனா நாங்கள் உங்களுக்கு திருமணம் முடிச்சு வைப்போம் அப்படின்ட்டு அந்த மாதிரி முறைகளை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்.
ஓகேங்க சார். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு குர்பானி திட்டம்னு சொல்லி முப்பத்தைந்து ஆண்டுகளாக செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இது வரைக்கும் எத்தனாயிரம் ஒரு மாத, அதாவது வருடத்துக்கு ஒரு முறை செய்கிறது, எவ்வளோ இறைச்சிகள், எத்தனை கிலோ இறைச்சிகள், அது எந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறீங்க?
இது கூட்டு குர்பானி அப்படிங்கிறது எங்களை இஸ்லாமிய சட்டத்தில் குர்பானி பக்ரீத் அன்னைக்கு செய்யக்கூடியதான் அந்த கூட்டு குர்பானி திட்டம். அதில் வந்து ஏழை எளிய மக்கள் பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக அது கூட்டு குர்பானி எல்லாமே செய்வாங்க. ஒரு பங்கு ரெண்டு பங்கு இந்த மாதிரி வரக்கூடிய இதை இறைச்சியை ஏழை எளிய மக்களுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி வகையில் பார்க்கும்போது நிறைய கிலோ சொன்ன மாதிரி பேசும்போது ரெண்டாயிரம் மூவாயிரம் கிலோ பக்கம் வருஷம் வருஷம் நம்ம ஏழை எளிய மக்களுக்கு பயன்படக்கூடிய அளவுக்கு நம்ம அது பண்ணிட்டு இருக்கோம், செஞ்சிட்ருக்கோம்.
அதே மாதிரி ரம்ஜான் மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபித்ராங்கிறது எல்லா அமைப்புகளுமே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம அமைப்பு அது என்ன எப்படி கொடுக்குறீங்க, என்ன மாதிரியான பொருள், அதோட ஒர்த்தபிள் எவ்வளோ?
நம்ம வருஷம் வருஷம் ஏழை எளிய மக்களுக்காக ரம்லானில் அரிசி கொடுக்குறோம். ஏறக்குறைய ஒரு ஆயிரத்தி இரநூறு குடும்பங்களுக்கு நம்ம அரிசி கொடுத்துட்ருக்கோம். ஏறக்குறைய ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக அதை நம்ம பண்ணிட்டு இருக்கோம், செஞ்சிட்ருக்கோம். இது ஒரு பதினாறாயிரம் பேர் பக்கம் நம்ம அரிசி கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ வந்து அந்த ஃபித்ரா தேவைப்படுறவங்க உங்களுக்கு எப்படி கான்டாக்ட் பண்ணலாம், இல்லை நீங்களே தேடி கொண்டு போய் எல்லாத்துக்கும் கொடுத்துட்றீங்களா?
ஆமாம், ஃபஸ்ட்டு இது என்னன்னா, ஃபஸ்ட்டு நாங்களே போய் நாங்கள் தான் போய் ஒவ்வொன்றும் நாங்கள் ஃபீல்டு ஒர்க் தான் பண்ணுவோம். எங்களுக்கு என்ன ஒரு இதுன்னா நாங்கள் நேரடியாக போய் பார்ப்போம், ஃபீல்டு ஒர்க் பண்ணுவோம். கண்ணு முன்னால் அவங்களுக்கு பார்த்தா சரி உண்மையாலுமே ஏழை எளிய மக்களுக்கு தெரிஞ்சால் ஒரு டோக்கன் மாதிரி கையில் கொடுத்துட்டு வந்துடுவோம். ஒரு கையில் கொடுத்துட்டு வந்து அப்புறம் ஒரு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம், ஒரு மண்டபத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். அந்த மண்டபத்துக்கு வர சொல்லிட்டு அங்கே வந்து இந்த டோக்கனை வாங்கிட்டு எல்லாத்துக்குமே நாங்கள் ரிசீவ் பண்ணிடுவோம். எங்களோட நேரடி பார்வையில் நேரடியாக போய் பார்த்தா அந்த ஏழை யார் யார் தெரிஞ்சு நாங்கள் வீட்லேயே போய் தான் கொடுப்போம், ரிசீவ் பண்ணுவோம்.
இப்போ இந்த டாம் டாம்கோ மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா சிறு குறு தொழில் பண்ணுறதுக்குலாம் வந்து உதவி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது எந்த மாதிரி உதவி சிறுபான்மையருக்கு செய்கிறாங்க, அதை எப்படி பெறது, நீங்கள் இது வரைக்கும் எத்தனை பேருக்கு அந்த உதவியெல்லாம் செஞ்சுருக்கீங்க?
அந்த டாம்கோ அப்படிங்கிறது பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அப்படிங்கிற ஒரு துறை ஒன்று நம்ம கவர்மெண்ட்டில் வச்சுருக்காங்க. அது மூலிமா டாம்கோ அப்படின்ட்டு அது மூலிமா பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு முஸ்லீம்களுக்கு எல்லாமே சிறு சிறு தொழில் செய்யக்கூடியவங்களுக்குலாம் பணம் கொடுக்குறாங்க. ஒரு பத்தாயிரம் ரூபா, இருபத்தையாயிரம் ரூபா, ஒரு லட்சம் அந்த கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. அது நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம யார் அணுகுனாலுமே நம்ம அந்த வேலையை செஞ்சு கொடுத்து இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணி கொடுப்போம்.
ஓகேங்க. டிஎன்பிஎஸ்சி மூலமாக பார்த்தீங்கன்னா இலவச பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கிறீங்க. அது எந்த மாதிரியான பயிற்சிகள் யார் யாருக்கு எடுக்கிறீங்க, அந்த டிஎன்பிஎஸ்சி பயிற்சி பெறவங்க உங்களை எப்படி தொடர்பு கொள்றது?
தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்படின்ட்டு கவர்மெண்ட்டில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. Group fourth, group one, group two அப்படின்ட்டு பண்ணுறாங்க. இதில் நாங்கள் ஃபஸ்ட்டு எடுத்து குரூப் ஃபோர்த்தாக நம்ம வந்து இருக்கோம். நோட்டீஸ் போட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி யார் யாரெல்லாம் நீங்கள் குரூப் ஃபோர்த் எக்ஸாம் எழுத பிரிய போகிறீங்களோ அவங்கள எங்களை கான்டாக்ட் பண்ணி சொல்லி நோட்டீஸ் போட்டு இஷ்யூ பண்ணிடுவோம். இப்போ நாம் அது ஈரோட்டில் சிறுபான்மை மக்கள் நல ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. அவங்க கூட டைஅப் வச்சு அவங்க கூட நம்ம சேர்ந்து செஞ்சிட்ருக்கோம். ஒரு இங்கே ஈரோட்டில் இகேஎம் அப்துல் கனி மாஸ்டர் இஸ்லாம் உயர்நிலைப் பள்ளி அப்படின்ட்டு ஈரோட்டில் ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது. அங்கே வார வாரம் சண்டே மட்டும் கிளாஸ் அங்கே நடக்கும். நல்லா ஒரு திறமையான ஆசிரியர்கள் கொண்டு அங்கே கிளாஸ் நடந்துட்டுருக்கு. ஃபுல்லாக ஃப்ரீ, யார் வேணால் வந்து கற்றுக்கலாம், படிச்சுக்கலாம். அவங்க எல்லாமே தேவையான பாடங்கள் எல்லாமே அவங்க செல்லில் ஆசிரியர்கள் எல்லாமே கொடுத்துருவாங்க. அவங்க தேவையான சப்ஜெக்ட் அவங்க எப்போ வேணால் ஆசிரியர்களை கான்டாக்ட் பண்ணி என்ன சந்தேகம் வேணாலும் அவங்களுக்கு வந்து கிளியர் பண்ணிடுவாங்க. அத்தனை பாடம் பாடத்துக்கு தேவையான அத்தனையுமே நோட்ஸு, கேள்வி பதில் எல்லாமே செல்லில் கொடுத்ததுனால அவங்க வரவங்களுக்கும் ஈஸியாக இருக்குது. அவங்களோட வேலைகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் சண்டே ஒரு நாள் மட்டும் வந்துட்டு காலைல வந்து ஒரு காலைல ஒம்பது மணிக்கு கிளாஸ் ஸ்டா ஸ்டார்ட் ஆகும். ஒரு அஞ்சு மணிக்கு கிளாஸ் முடிஞ்சிடும். அது அந்த மாதிரி யாருக்கு ஒரு நாலு அஞ்சு வருஷமாக ஏற்பாடு பண்ணி இது வரைக்கும் ஒரு பத்து பேர் பக்கம் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி கவர்மெண்ட் ஜாப்லேயும் போய் ஜாயின் பண்ணிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக அதுக்கு தேவையான புக்குகளாக வேங்க வேணும் அப்படிங்கிறதுக்காக டீம் லைப்ரரி அப்படின்ட்டு அந்த மாஸ்டர் ஸ்கூல் பக்கத்துலேயே ஒரு லைப்ரரி ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த லைப்ரரியில் இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் தேவையான புக்குங்கள் எல்லாமே அங்கே வச்சுருக்கோம். அது ஃப்ரீ எப்போ வேணால் ஒரு வாரம் ஃபுல்லாக காலையிலேருந்து நைட் ஈவினிங் வரைக்கும் இருக்கும். ஸ்டூடெண்ட் தேவையான அங்கே போய் பார்த்துக்கலாம், ரெஃபரன்ஸ் பண்ணிக்கலாம், எல்லாமே செஞ்சுக்கலாம். இந்த லைப்ரரி ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதுக்கு பேர் டீம் லைப்ரரி அப்படின்னு பேர். அது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான புக்ஸ் எல்லாமே அங்கே வச்சுருக்கோம். அது ஃப்ரீயாக எல்லாமே பார்த்து படிச்சுக்கலாம். அந்த மாதிரி க்ரியேட் பண்ணோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்வி உதவிகளாக வந்து மாணவர்களுக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? எந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம இஸ்லாமிய சமுதாயத்தை பொறுத்த கல்வியெல்லாம் ரொம்ப ரொம்ப பின்தங்கி இருக்கும் அப்படின்ட்டு எல்லாமே தெரியும். சச்சார் கமிஷன் முதல் கொண்டு எல்லாமே அதான் சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஆரம்பிக்கும் போது நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது கல்வி தான். நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணோம். எப்படியாவது கல்வியில் ஏதோ ஒரு வகையில் இந்த சமுதாயத்தில் படிக்கிற மாணவ மாணவிகள்லாம் மேலே வரதுக்காக நாங்கள் பண்ணோம். அதுக்காக ஆரம்பத்தில் நோட் புக்கெலாம் ஃப்ரீயாக கொடுத்தோம். ஆரம்பத்து ஆறாவது சிக்ஸ் ஆறாவதுலேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் நோட் புக் நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுத்தோம். ஃபஸ்ட்டு அந்த ஒரு கேட்டகரி ஃபஸ்ட்டு கேட்டகரியாக வச்சுருந்தோம். அதுக்கு பின்னால் ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிற பிஎஸ்சி, பிஇ இந்த மாதிரி படிக்கிறவங்களுக்கு ஸ்காலர்ஷிப்பு ஸ்பான்சர் சில பேர் பண்ணுறேன் அப்படின்னாங்க. அவங்கள பிடிச்சி இந்த பிஇ படிக்கிறவங்களுக்கு செமஸ்டர் ஃபீஸ் கட்டுறது, பிஎஸ்சி படிக்கிற செமஸ்டர் ஃபீஸ் கட்டுறது, இந்த மாதிரி அவங்க படிக்கக்கூடியவங்களுக்கு ஏழை ஏழைங்களாம் பார்த்து அவங்கள ஸ்பான்சர் கொடுக்கறவங்களுக்கு டைஅப் பண்ணி அவங்களுக்கு கொடுத்தோம். ஒன்றா பணமாக கொடுப்போம், இல்லை அவங்க பேரில் செக்கு வந்து டைரெக்டாக காலேஜுக்கே வாங்கி கொடுத்துருவோம். அந்த மாதிரி ஸ்பான்சர் பண்ணி அந்த மாதிரி நிறைய ஒரு இரநூறு முந்நூறு பேர் பக்கம் நம்ம அந்த ஹையர் ஸ்டடீஸ்க்கு நம்ம அது பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுக்கப்புறம் ஈரோட்டில் சில காலேஜஸ் எல்லாமே இருக்குது. அந்த காலேஜில் வந்து ஃப்ரீ சீட் நமக்கு கொடுக்குறாங்க. பிஇக்கு, பாலிடெக்னிக்கு, இது இல்லாமல் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ், இந்த மாதிரி இந்த ஃப்ரீயாக சீட் நம்ம சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம மாணவர்கள் நம்ம வந்து அணுகும்போது அவங்களுக்கு ஃப்ரீ சீட்டில் அவங்களே ஜாயின் பண்ணி விட்டு அந்த படிப்புக்கு உண்டான உதவி நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம், செஞ்சுட்டு இருக்கோம்.
இப்போ இது வரைக்கும் எத்தனை பேத்துக்கு அந்த ஃப்ரீ சீட் மூலியமாக உதவி பண்ணியிருப்பீங்க?
இது வரைக்கும் ஏறக்குறைய ஒரு நாற்பது ஐம்பது பேர் பக்கம் நம்ம பண்ணியிருக்கோம் சார்.
அது இல்லாமல் இந்த குழந்தைகளுக்கு நோட் புக் கொடுக்குறது இந்த மாதிரி ஏதாவது செய்கிறீங்க?
ஆமாம், நோட் புக்கு அது இது வரைக்கும் ஒரு பாஞ்சாயிரம் பதினாறாயிரம் பேர் பக்கம் நோட் புக்ஸ் ஃப்ரீயாக நம்ம கொடுத்துருக்கோம்.
இப்போ வந்து மருத்துவமனை நடத்திட்டு இருக்கிறீங்க.
ஆ
மேற்கொண்டு மருத்துவ உதவிகள் பெரிய நோயா ஏதாவது இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி பண்ணிக்கிறீங்களா, இல்லை வேற யாராச்சும் மக்களுக்கு ஏதாவது மருத்துவ உதவிகள் ஏதாவது செஞ்சுட்டு இருக்கிறீங்களா? அது எந்த மாதிரி செய்றீங்க?
முதல் மருத்துவ உதவி தேவைப்படுறவங்க ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, இல்லை ஒரு பெட்டில் அட்மிட் ஆகிருப்பாங்க, அவங்களுக்கு தான் மருத்துவம் தேவைப்படுது அப்படின்னா எங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் எழுதி கொடுப்பாங்க. அந்த மாதிரி அப்ளிகேஷன் வரும்போது அந்த சூழ்நிலையை பார்த்து நாங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்ச பின்னால் நாம் அதை கொஞ்சம் குறைச்சிட்டு இப்போ ஹாஸ்பிட்டலே நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதற்காக இப்போ வந்து இஸ்லாம் சம்மந்தமாக நீங்கள் நிறையா வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இது சம்மந்தமாக ஏதாவது விழிப்புணர்வு மாநாடுகள், விழிப்புணர்வு நகல் நிகழ்ச்சிகள், தன்னம்பிக்கை ப்ரோக்ராம் இந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கிறீங்களா மக்களுக்கு?
ம் தன்னம்பிக்கை மோட்டிவேஷன் ப்ரோக்ராம் நிறைய பண்ணியிருக்கோம். அது எங்களுக்கு டாக்டர் ஆர் காதர் இப்ராஹிம் அப்படின்ட்டு ஒரு மலேசியாவில் இருக்காரு. ஒரு நேட்டிவ் வந்து ராம்நாடு, அவர் இப்போ இருக்குது மலேசியாவில் இருக்காரு. அங்கேயே ஆஃபீஸில் வச்சு அங்கே பெரிய லெவலில் மோட்டிவேஷன் ப்ரோக்ராம்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அது பேர் ஆர் காதர் இப்ராஹிம், பிஹெச்டி மலேசியா. அவர் வேர்ல்டு ஃபுல்லாக போகக்கூடியவர். அவர் அவருடைய கான்டாக்ட் எங்களுக்கு கிடச்சிது. யாருக்கு அவர் இங்கே இந்தியா வரும்போது, தமிழ்நாட்டுக்கு வரும்போது அவரை வச்சு நாங்கள் இந்த மாதிரி பயிற்சி பற்ற கருத்தரங்கம், இந்த மாதிரி பல்வேறு மோட்டிவேஷன் ப்ரோக்ராம் வந்து நம்ம செஞ்சுருக்கோம். இதில் வந்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு தனியாக ப்ரோக்ராமு, வியாபாரிகளுக்கு தனியாக ஒரு ப்ரோக்ராமு, இந்த மாதிரி எல்ஐசி பண்ணக்கூடியவங்களுக்கு அந்தந்த கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம் அவரை வச்சு பண்ணியிருக்கோம் பண்ணியிருக்கோம். அவர் எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல், எந்த ஒரு இல்லாமல் எங்களுக்கு ஃப்ரீயாக அவர் வந்து இப்போ பண்ணி கொடுப்பாரு. அந்த மாதிரி பண்ணும்போது நான் ஒரு டிக்கெட் ஒரு மினிமம் போடுவோம், ஒரு நூறுரூவா நூற்றம்பது அந்த மாதிரி டிக்கெட் போட்டால் பண்ணால் தான் மக்கள் மத்தியில் கொஞ்சம் ஒரு இதாக இருக்குன்னு போடுவோம். அந்த இதை கூட அவர் வந்து வாங்க மாட்டார். எல்லாமே அது வந்து நீங்கள் ட்ரஸ்ட்டுக்கு பண்ணுறீங்க, நல்லது செஞ்சீங்க மாதிரி சொல்லுவது ஒரு நல்ல உன்னதமான ஒரு அற்புதமான ஒரு மனிதர் அவர். அவர் மூலிமா பல நிகழ்ச்சி நாங்கள் பண்ணியிருக்கோம். இல்லாமல் அவர் முதல் முதல்ல எழுதின புக்கு வெற்றி உங்களுக்குலாம் ஒரு புக்கு, அந்த சிங்கப்பூரில் கோல்டு மெடல் வாங்கின அந்த புக்கு, அந்த புக்கே எங்களுக்கு வந்து கொடுத்துட்டு அப்படி நீங்கள் இதை பப்ளிஷ் பண்ணி நீங்கள் பண்ணிட்டீங்க, அதில் வரக்கூடிய இன்கம் நீங்கள் வச்சுக்கிங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எழுதின புக்கே எங்களுக்கு வந்து கொடுத்துட்டு அப்படி அதில் அற்புதமான அந்த புக்கு, அதில் ஆழ்மனதின் ஆற்றலை பற்றி இருக்கும், பயிற்சி, மோட்டிவேஷன் ப்ரோக்ராமு, மக்கள் எப்படி முன்னு மே மேலே வருது, மக்கள் வளர்ச்சி எல்லாத்த பற்றியுமே அந்த புக்கில் எல்லாமே எழுதியிருக்காரு.
அந்த புக்கு பேர் என்ன?
வெற்றி உங்கள் கையில்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் அந்த ஆதரவற்ற பிரேதங்களெல்லாம் வந்து நிறைய அடக்கம் பண்ணி இருக்கிறதா சொல்கிறாங்க. அது எந்த மாதிரி உங்களை தொடர்பு கொள்வாங்க, எங்கேருந்து எடுப்பீங்க, எங்கே அடக்கம் பண்ணுவீங்க? நான்
ஜிஎஸ் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் இருப்பாங்க, முஸ்லீம்ஸ் டாக்டர் இருப்பாங்க. அவங்க வந்து இருக்கும்போது சில பாடிஸ் எல்லாமே மார்ச்சூரில் இருக்கும். அது வந்து சரியாக அவங்க சொந்த பந்தமாக தெரியாமல் இருக்கும். ஒரு லிமிட் வரைக்கும் தான் பாடி வச்சுருப்பாங்க. அதுக்கு மேலே அவங்க முறைப்படி என்ன பண்ண பண்ணிடுவாங்க. அப்போ அந்த பாடியை வந்து சில பாடி முஸ்லீம்ஸ் பாடி அந்த மாதிரி இருந்தால் எங்களுக்கு கூட இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு பாடி இருக்குது, நீங்கள் வந்து பார்த்து அடக்கம் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது உடனே நாங்கள் போவோம். போயிட்டு முறைப்படி என்ன பண்ணுவோம் பண்ணிட்டு அந்த பாடியை கொண்டு வந்து நம்ம குபிஸ்தானில் இந்த மாதிரி அட அடக்கம் பண்ணுவோம். அது முன்னால் நாங்கள் அது பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நிறைய அமைப்பு வந்துருச்சு அதை பண்ணுறதுக்கு. அதனால் இப்போ கொஞ்சம் குறைச்சிட்டோம்.
இந்த மருத்துவ முகாமில் ஏதாவது நடத்தியிருக்கிறீங்களா? அது இது வரைக்கும் எத்தனை நடத்தி இருக்கலாம்? அதில் எந்த மாதிரியான பயன்கள்லாம் இருக்கு?
மெடிக்கல் கேம்ப் வந்து நிறையா பண்ணியிருக்கோம். கார்டியாலஜி, ஹார்ட் சம்மந்தமான medical camp, dental camp, skin சம்மந்தப்பட்ட camp, general camp, paediatrics children's குழந்தைக்கு சம்மந்தமான கேம்ப்பு, மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலேருந்து வரக்கூடியவங்க நடத்தக்கூடிய கேம்ப்பு, இது இல்லாமல் தமிழக முதல்வர் காப்பீட்டு திட்டம் இதுக்குண்டான கேம்ப்பு, இந்த மாதிரி நம்ம நிறையா பண்ணிகிட்டு இருக்கோம். போன பதினெட்டாம் தேதி கூட ஒரு பீடியாட்ரிக் கேம்ப் நம்ம ஹாஸ்பிட்டலில் நடத்தணும். இன்ஷால்லா மறுபடியும் வரக்கூடிய அடுத்த மாதத்துல மறுபடியும் ஒரு டென்டல் கேம்ப் ஒன்று போட போகிறோம். இந்த மாதிரி நிறைய கேம்ப் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு நாற்பது ஐம்பது கேம்ப் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். மாதம் மாதம் வந்து ரெண்டு கேம்ப் பண்ணிட்டு இருக்கோம்.
இவ்வளோ பணிகள் செஞ்சுருக்கிறீங்க, ஏதாவது விருதுகள் ஏதாவது வாங்கியிருக்கிறீங்களா? எந்த மாதிரியான விருதுகள்? இந்த விருதுலேயே உங்களுக்கு ரொம்ப விருப்பப்பட்ட விருதுகள் ஏதாவது இருக்குதுங்களா?
விருது அப்படின்னு நிறைய விருது கிடைச்சிருக்கு. லயன்ஸ் கிளப் சார்பாக விருது, ஜேசி சார்பாக விருது, இதில் எல்லாமே முக்கியமான விருது அப்படின்னா தமிழ்நாடு லெவலில் கிடைச்ச ஒரு பெரிய விருது கே எஸ் சஞ்சீவி அவார்டு அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றுல எங்களுக்கு கிடைச்ச ஒரு அவார்டு. அது அது யார் கையில் வாங்கணும் அப்படின்னா சாந்தா அப்படின்ட்டு Adyar, Chennai Adyar hospital cancer hospital, அதில் எம்டிஆர் இருந்தாங்க, மேனேஜிங் டைரக்டர் சாந்தா அப்படின்னு இருந்தாங்க. அந்த அம்மா கையில் எங்களுக்கு அவார்டு கொடுத்தாங்க. அந்த அவார்டு தான் எங்களுக்கு ஒரு பெரிய அவார்டாக இன்னைக்கு வரைக்கும் நினைக்கிறோம். சில நிறையா அவார்டு வந்துகிட்டே இருக்கு, வாங்கிட்டே இருக்கு. எப்பவுமே சொல்லுவாங்க தனிமரம் தோப்பாது அப்படிம்பாங்க. அது மாதிரி என்னைக்குமே தனிமரம் தோப்பாது. என்னோட கூட மெம்பர்ஸ் எல்லாமே இருக்காங்க. அவங்களுடைய பெரிய ஒரு ஒத்துழைப்பு, அதனால தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய காரியங்கள் எல்லாமே நான் நடத்தியிருக்கோம். என்னோட மெம்பர்ஸ் எல்லாமே எங்கள் கூட எங்களுடைய செயலாளர் சிக்கந்தர் அலி, எங்களுடைய தலைவர் ஃபாருக்கு, எங்களுடைய மெம்பர்ஸு எல்லாமே நிறையா இருந்து அவங்களுடைய நேரங்கள் காலங்கள் அத்தனையுமே கொடுத்து இந்த சேவைக்காக முழு மூச்சா என்னுடன் தோளோடு தோள் என்று ஒத்துழைத்த அத்தனை மெம்பர்களுக்கும் இந்த நல்ல நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு இந்த நல்ல சேவை செய்வதற்கு எங்களுக்கு எல்லா வகையிலும் உதவியில் ஒத்தாசை செய்யக்கூடிய பொதுமக்கள், டோனர்ஸு, நல்ல உள்ளங்கள், எங்களுக்காக துவா செய்யக்கூடிய நல்ல உள்ளங்கள் அத்தனை பேருக்கும் இந்த மூலியமா நன்றியையும் துவாயையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இது அற்புதமான ஒரு வீடியோ எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு இந்த பெரிய ஒரு பாராட்டுதல் நன்றி இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் இஸ்லாமிய கலாச்சார கழகத்தின் ஃபவுண்டராக இருக்கக்கூடிய திரு ஐசிஓ எம்ஏ நாசர் அவர்கள் அவர்களோட சேவைகளும் அவர்களோட இதையும் மிகப்பெரிய அளவில் பாராட்டக்கூடியதாகவே உள்ளன. மேற்கொண்டு இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் அனைத்து நேயர்களும் பல்வேறு சமூக பணிகளும் சேவைகளும் செய்து சிறப்பாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த நிகழ்ச்சியை காணும் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற திரு நாசர் அவர்களுக்கும் பாரதி எக்ஸ்பிரஸின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.